என் தம்பி, என் தாய் மாமன், நீங்க ஒரு நல்ல பேர் சொல்லுங்க பாப்போம். கடப்பாறை. உண்மையிலே உங்களை வந்து எங்கேயா நல்ல சுடுகாட்டில் கொண்டு புதைக்கணும்.
ம்.
ஏன்னா அதுதான் கடப்பாறை தேவைப்படும்.
தலைகீழ தூக்கி நாட்டணும்.
சும்மா இருமா ஐயா.
பிள்ளைக்கு கடப்பாரன் பேர் விடுவாங்களா?
நான் வைக்க பாருங்க பேரு.
நீ பேர் விடுறனே.
அதான் இப்போ உங்களுக்கு பிள்ளைக்கு வாக்குல நுழையிற மாதிரி பேர் இருக்கணுமா, காத்துக்குள்ள நுழையிற மாதிரி பேர் இருக்கணுமா?
ஆஹா. வாய்க்குள்ள நுழையிற மாதிரி சொல்லாம ஆமா.
வாக்குல நுழையிற மாதிரி பேர் இருக்கணும். பழம், வாழைப்பழம்.
ஆ. சரி, காத்துக்குள்ள நுழையிற மாதிரிலாம்
கட்டக்குச்சி.
அறிவு கெட்டவன்.
இது காத்துக்குள்ள நுழையாது, வாக்குல நுழையும்.
உன்னை
ஏன் பிள்ளைய வாழைப்பழம் போட முடியுமா?
ஏன் போட முடியாது?
என் பிள்ளை நடந்து போயிட்டு இருந்தானா?
ஐயா ஐயா கட்டக்குச்சி இங்க வாயான்னா அவங்க ஓடி வந்து போறான். ஐயா வாழைப்பழம்னா வாக்குல வந்துடுவா.
ஐயா பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாரு.
ஆ செருப்பானது என்ன நீங்களே அடிச்சுக்க வேண்டியதான். சரி நீங்களே சொல்லுங்க.
பெற்றவளுக்கு பிள்ளையோட பெருமை தெரியும், மற்ற உங்களுக்கெல்லாம் எங்க தெரியும்?
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
இங்க கேட்டா கூட அழகா சொல்லியிருப்பாங்களே.
அவங்களுக்கு தெரியாது வேற.
என் ஃப்ரெண்டு சேர் போட்டு உட்கார்ந்துருக்கு.
ஏன்னா குளிருக்கு அந்த அளவுக்கு மூடு கொஞ்சம் சமத்தோட இருக்கணும்.
ம்.
இதோட நல்லா தான் இருக்கும்.
ஃபேனு போடுமா?
வேற வேற அம்மா தலையில ஒன்று போடுங்க. இங்கே குளிர் கிடந்து இட்டுக்கிட்டு கிடக்கு.
இங்க குளிருதான்.
ஆ பின்ன எதுக்கு அத்தனை மூட்டை போட்டு போட்டு வச்சிருக்கு?
அம்மா
குளிர் தாங்க முடியாம தானே. ஆ பிறகு எதுக்கு எதுவும் பேனு அதெல்லாம் வேண்டாம்.
ம்.
அதனால நான் பெற்ற பிள்ளைக்கு நானே பெயர் நாமம் சூட்டுகின்றேன்.
ஆ ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
என்னுடைய பெயர் பிரம்மக்கண்ணி என்பதனாலும் ராட்சத குலத்தை சேர்ந்ததினாலும் நான் பெற்றெடுத்த குழந்தையின் பெயர் பிரம்ம ராட்சதன்.
சரி. ஆமாம்மா. சரி. சபாஷ்.
என்னுடைய பாலகன் வல்லமை பொருந்தியவனாக திகழ்வான்.
திகழ்வா.
மறுபெயர் வல்லரைக்கன்.
ஆஹா அருமையான பேர். இது வரைக்கும் எப்படி
பிரம்மராட்சதன் வல்லரைக்கன் என்று பெயர் நாமம் சூட்டி தாழி ஒரு நல்ல மேனையுமாய் பொழுது ஒரு வண்ணமுமாய் வளருகிறான்
சூட்டி பாலகனோ
மாலை மதி
வளருகிறார் அந்த பாலகனோ
பாலகனோ.
மாலை மதி ஐயா சந்திரமோ.
இப்படியாகவே பிரம்மராட்சதன் வல்லரைக்கன் என்று பெயர் நாமம் சூட்டி
ஆமாம்மா. சூட்டி.
ஆஹா.
நாள் ஒரு மேனையும் பொழுது ஒரு வண்ணமுமாகவே வளர்த்து வருகின்றார் பாலகனை.
ஆஹா. ஆமா.
வல்லரைக்கனுக்கு வயதானது ஒன்று இரண்டு மூன்று திகழ்ந்தது.
சரி. ஆமாம்மா.
குழந்தைக்கு வயசு ஏழு ஆச்சுது.
ஏழாயிட்டா ஏழு வயசாயிட்டாங்கன்னா
அம்மா
என்ன?
பிள்ளைகளை ரொம்ப பக்குவமாக வளர்க்கணும்ல.
ஆஹா.
ஏழு வயசாயிட்டா ஆள்
சரி.
குழந்தைக்கு ஏழு வயசாச்சுதுன்னா பெற்றோர்கள்லாம் எங்க அனுப்பணும்னு நினைப்பாங்கன்னு?
ஆ ஒரு பத்து எருவு மாட்டை பிடிச்சி கொடுத்து அழகா பத்து ஒரு நேற்று வேணும்னு சொல்லி அனுப்பிட வேண்டியதான்.
எருமை பிள்ளைக்கு ஏழு வயசாச்சுன்னா மாடு மேய்க்க வைப்பாங்க.
ஏன் மாடு மேய்ச்சாச்சுன்னா ஒரு கவலை கிடையாது தெரியுமா?
ஏன்?
அதாவது இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான்,
என்ன?
சரி,
காலேஜ் படிச்சவன் பூரா இப்போ காப்பியா காப்பியா கேட்டுருக்கான்.
ஆஹா,
பிஏ படிச்சவன் பூரா பெஞ்சு பெஞ்சு தொலைக்கான்.
சரிதான்.
கலெக்டருக்கு படிச்சவன் பூரா சும்மா குத்த வச்சுட்டு இருக்கான். அப்போ மாடை மேய்க்கிறதா இருந்தா ஒரு கரைச்சல் இல்லாமல் பத்து மாடை பிடிச்சி கொடுத்தோம்னா அது சாணி ஒரு ரேட்டு கொடுத்துடலாம், அது கோமியம் ஒரு ரேட்டு கொடுத்துடலாம்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
பால் மோர் தயிர் கோமியம் விற்காங்களோ?
கோமியமும் வைப்பாங்களா? ஆமா.
எங்கள் ஊரில் ஒரு லிட்டரு நூறுரூவா.
அவன் கோமியம் வாங்கி என்ன செய்வாங்கன்னு?
கோமியம் வாங்கி வீட்டில் தெளிச்சாச்சுன்னு லட்சுமி உள்ளே வந்துருவாங்கல்ல.
ம்.
என் வீடு பாலடைஞ்சு கிடந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நாலு லிட்டர் கோமியத்தை வாங்கி தெளிச்சு விட்டு விடிய காலம் பார்த்தீங்கன்னா பூரா சில்லறையாக தான் கிடக்கு.
ஆ. ம். கோமியம் வாங்கி தெளிச்சோன்னு ஃபுல்லா சில்லறையா இருக்கா?
கோமியத்துக்கு அவ்வளோ மரியாதை இருக்குங்க.
உன் வீட்டில் உன் வீட்டுக்காரமும் இல்லையாக்கும்?
ஆ வீட்டுக்காரன் தான்.
வீட்டுக்காரமும் இல்லையா?
ஆமாம்,
அப்படின்னா லட்சுமி இருக்காங்கன்னு அர்த்தம்.
அதுக்கு முன்னாடி பாலடைஞ்சு கிடந்து பங்கட பாண்டி.
ஆ.
சரி.
இப்போ கோமியத்தை தெளிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு தெரியுமா வீடு?
எப்படி?
சேட்டுமார் சேட்டுமார் இருக்காரு இல்லையா, பம்பாய் சேட்டுமாரு நாட்டு கோமியத்தை வாங்கி வாங்கி குடிப்பான்.
ஆஹா. ம், ஒரு பாட்டில் வாங்கி தான்
அதனால அவ்வளவு ஒரு நல்ல ஒரு மகிமை இருக்கான்.
ஆனால் பாலகனுக்கு வயது ஏழு திகைந்ததும் அவர்கள் எல்லாரும் ஒன்று
ஆமாம்மா.
உள்ள பாட்டு ஓட்டு கிடக்கு,
சொன்னாங்க,
சரி
சத்தமே இல்லை.
வயசு கல்வி கற்பதற்கு அனுப்பி வைத்தாங்க.
சபாஸ்.
கல்வி கற்பதற்கு கலாச்சாலையில் சேர்க்க வேண்டும்
ஒரே சேட்டிங்
ஆமா.
சேட்டிங் மட்டும் கிடக்க உட்காந்து.
அப்படின்னா ஆசிரியை வரவழைத்து சொல்லுகின்றாள் இந்த பிரம்மக்கன்னியானவள்.
சரி, என்ன சொல்லிட்டா?
ஐயா ஆசிரியர், இதோ இருப்பதுதான்
என்னம்மா?
டீ குடிக்க அப்புறம் டீ குடிச்சிட்டு வந்து திருப்பி லைவ் போடணும்.
என்னுடைய பாலகன். என் பிள்ளைக்கு நீங்க கல்விகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் ஐயா.
திருப்பி டீ குடிச்சிட்டு இருந்தா திருப்பி லைவ் போடணும்.
உங்களுடைய பிள்ளையை நான் அருமையா படிச்சு கொடுக்குறேம்மா.
சரி,
யார்கிட்ட பேசுற?
அம்மா அப்பா பாலகா, உன் பேர் என்னப்பா?
என்ன ஆ என் பேரா நல்லா
பாத்தியா பாத்தியா
பிரம்மராசிகன்.
ம்,
அப்பா பிரம்மராசிகா, நல்லா படிக்கிறியா நீ?
பக்கத்துல என்ன வச்சுட்டு எல்லாரையும் கொண்டுறாங்களா?
நல்லா படிப்பேங்க.
அப்படியா ஐயா? நான்
ஆமா,
சாமிதா
சொல்லி தருகிற பாடத்தை அருமையா படிக்கணும் என்ன?
நீங்க ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க, நான் ரெண்டு ரெண்டா சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் ஒன்று ஒன்றா சொல்லும்போது நீ ஒன்று ஒன்றா சொல்லு,
உன் பின்னாடி வேற உட்கார்ற.
ஆஹா, சரி.
சரியா?
எப்பொழுதும் ஆர்வக்கூடாது.
ஆமா, எப்பவுமே ஒன்று ஒன்றாவே சொல்லு, அதான் நல்லது.
டீ கடைக்கு போனோம்.
ஆஹா,
ஏன்னா ஒன்று ஒன்றா சொல்லும் போதே ஒருத்தர் கேட்க மாட்டேங்குது.
டீ கடைக்கு போனோம்.
ஆஹா.
நீ ரெண்டு ரெண்டா சொல்ல, அவன் ஏற்கனவே ஒரு கல்லூரி
ம்,
வண்டி தான் சைன் கிடக்க.
மூணு சிக்கல் இருக்காங்க இல்லையா, அவன்
யாராச்சும் பாப்பீங்க?
அப்ப அறி அறி யாரு போங்க.
அவங்க இன்னும் சிக்கலாயிரும்.
ஆ,
அதனால ஒன்று ஒன்றா சொல்ல, ஒன்று ஒன்றா சொல்லு.
நான் பின்னாடி டீ கடைக்கு வரேன், போங்க.
ம், சரி சார்.
அணில்
போங்க போ, கொஞ்ச நேரம் கதை விடுவோம்.
அணில்
அங்க போயிட்டு
ஆடு.
எதிர்காலம்.
கதை விட்டு வருவோம் கொஞ்ச நேரம்.
ஆறு
நம்ம குழந்தை கேட்கலையான இல்ல இல்ல,
ஆஹா.
பிறகு போவோம், நாலு
பேச்ச பேச்ச மாட்டாரு.
ம், ஏன்டா என்ன
அப்ப தூக்கம் வருவானே.
இப்போ தூக்கம் வர பேச்ச மாட்டாரு.
அந்த தூங்க போவானே, கரெக்டா இருக்கும்.
அவன் இதெல்லாம் ஆட மாட்டா, டிஸ்கோ தான் நல்லா ஆடும்.
அவர் டிஸ்கோ ஆடுவாரா? ஏப்பா எப்பா,
லைட் அப்படிதான் இருக்கும்.
என்ன
அடுத்த நான் சொல்லி தரேன், மேலே சொல்லி பார்ப்போம்.
சொல்லுங்க.
கற்க
க-
நான் ஒன்றும் கற்க சொல்லலப்பா, கற்க சொல்லுங்க.
வணக்கம்.
கற்க கற்க
கற்க கசடற
லைவ் ஓட்டட
லைவா போடுறா. லைவ் இங்க ஓலை
கசடர கசடர
கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
தக.
போமா, அப்படி காமிச்சா போ. கொஞ்சம் இருக்குல்ல.
எப்பா எப்பா, உன் பையனை
சுவாக. ம்.
ஆ
ஆ
அருமையா படிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
எங்க போனா?
என் பிள்ளை எப்படியாவது சுட்டாவது இருக்குங்க.
நீ கவலையே வேணாங்க.
ஆஹா
சுட்டு திருத்தணும், மோட்டில் தூக்கி போட்டு திருத்தணும்.
இருங்க வாரேன்.
ஆஹா
எப்படி
எப்படியோ கல்விகளை கற்றுக் கொடுத்தா போதும் ஐயா.
அருமையா படிக்க வச்சு விடுவேன்.
ஆஹா,
வாத்தியார் பெரிய இல்லாடி.
பின்னாடி.
வாத்தியாரு அதை விட மாணவன் நல்ல கில்லாடி.
ஆமா, மானம் பெரிய இல்லாடிதான். வாத்தியார் மிஞ்சி போக முடியாது,
அப்படியா?
ம்
பிடிச்சி வச்சுடுவாங்களா.
ஆஹா, ஆசிரியர் எப்பேற்பட்ட கல்விகளை கற்றுக் கொடுக்கிறார் வாருங்கள்.
ஆ எப்படி எப்படி அம்மா
அறிவறி கொண்ட வேந்தன் அன்னை விதா மோதுரையும் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினொன்று பிராணங்களும் இருபத்தெட்டு ஆகமமோ
ஆகமோ
முப்பத்தெட்டு உபனிஷதோ.
இருபத்தோரு ஆகமோ
இப்படியாகவே ஆசிரியர் கல்விகளை கற்றுக் கொடுக்கின்ற போது இப்பேற்பட்ட கல்விகளை
ஆமா சரி,
தாத்தா.
கற்று வருகிறான் பாருங்கள்.
ஆ ஆ
எப்படி அம்மா படித்து வருகின்றான்?
அறிவரி கொந்த வேந்தன் அன்னைவிதா மோதுரை நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் இருபத்தெட்டு ஆகமம்
ஆமா சரி,
சரி.
முப்பத்தி ரெண்டு உபநிஷதம் அறுபத்தி நான்கு கலைக்கியானம் தொண்ணூத்தாறு தத்துவம் ஓடல் ஒதுங்கல் தத்தல் தாவல்
ஆஹா, ஆமா,
ஆஹா சரி.
மல்லடம் சிலம்பு தொழில் கூடுவிட்டு கூடுவாயும் குரலி வித்தை.
ஆமா.
கராத்தே கும்பு.
ஆ கராத்தையா?
ஆமா, கராத்தே தெரியாதா?
கராத்தேனா என்னனே தெரியாதானே.
கராத்தே ரொம்ப சூப்பரா இருக்கும்.
எப்படி? அடே அப்பா, இது காக்கா வலிப்புலா?
அது உங்க அப்பன்னு வரும்.
ம் சரி. கும்புனா என்னனே?
கும்பு
ஆமா, குளிருக்கு அங்கங்க ஆடுது. வெட்டுவாரி சனிதான் என்ன?
இதான் கும்பு.
ஆ
இந்த பிள்ளைக்கு எதுவுமே தெரியல.
அது ஒரு அளவு ஒன்றும் சொல்ல வழியில.
சரி, இதோ கற்றுக் கொடு பார்த்துடலாம்.
அதாவது தனலட்சுமி வீடு போயிட்டு போது நல்லா படிச்சுட்டு இருந்தான்.
ஆ
ம்,
இப்போ அவ்வளோ ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா அவ.
ஆ, அதுக்கு வாத்தியார் தான் கதி.
அப்படி சொல்லு. நம்ம நம்ம
அங்கே வாத்தியார் கம்பெடுத்துட்டு நிற்பாரு.
இப்போ நான் படிச்சு கொடுத்து விடுவேன்.
ஆ,
ஆனால் நமக்கு ஏற்கனவே பிறந்த கடப்பாறை தொங்கிக்கிட்டே இருக்கு.
அப்போ நீ
ம்
அதனால வேண்டான்னு சொல்லி அவங்க ஒதுக்கி வச்சுட்டேன்.
நல்லா படிச்சு கொடுப்ப. ம்,
இல்லைன்னா படிப்பு எப்படி இருக்கும்?
எப்படி?
ஆ, நல்லா கொடுப்பா கத்து.
அப்பாடி முன்னேற்றி விட்டுருவோம்ல.
நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஆனால்
என்ன?
ஆ
இப்படி சகல கல்வியும் கற்று வல்லவனாக தோன்றுகின்றான் வல்லரக்கனானவன்.
ஆமாம்மா. சரி.
சரிதான்.
அப்படி இருக்க வல்லரக்கனுக்கு வயது ஒன்று இரண்டும் ஒன்று திகழ்ந்து
அம்மா
ஆஹா
ஏழு எட்டு வயசாச்சுது, பதினாறு வயது திகழ்ந்தது.
திகைந்தது. பதினாறு வயசு திகைந்துட்டா?
ஆமா,
ஏம்மா பதினாறு வயசு வந்தாச்சுன்னா பருவ சேர்க்கை வரக்கூடிய வயசாச்சுதம்மா.
சரி, அது என்ன பருவச்சேட்டைகள்?
அதாவது பதினாறு வயசு வந்துன்னு வச்சுக்க.
எப்படி?
சரி.
இப்போ எங்க ஊர்ல ஒரு பொண்ணு தண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு.
ஆஹா. தண்ணி எடுத்துட்டு.
இந்த பொண்ணை பார்த்த உடனே பதினாறு வயசுல ஒரு பையன் பின்னால வந்துட்டு இருக்கான்.
ஆஹா.
இவனுக்கு ஒரு பாட்டு வருது பாருங்க. அந்த பிள்ளைய பார்த்த உடனே அந்த புள்ள அப்படியே அழகா போய்கிட்டு இருக்கா.
எப்படி? ஆஹா.
இவர் படிக்காரு.
எப்படி?
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை துளைத்து விட்டேன், எந்த இடம் அது துளைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன்,
டொடொடொய்
ஏமா
டொடொடொய்
உந்தன் கால் கொலுசில் அது துளைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன் அப்படின்னா.
டொடொடொடொய்.
அந்த பொண்ணு என்ன செய்ய தெரியுமா? காரிக்கு மூஞ்சில திட்டுட்டான்.
ஆஹா.
லேசா வலிச்சு நக்கி பார்த்தான்.
சரி.
ஏம்மா சா ஏம்மா சாலவர் முத்தாரம்மன் கோயில் உள்ள பாயாசம் மாதிரி இருக்கு.
பதினாறு வயசுலயா இந்த பாட்டு வருது? நீ
ம்.
ஆனா பந்து வரைக்கும் பத்து நாள் இருக்கும் பிறகு லேசா கொஞ்சம் கவிச்சு அடிக்குது
முத்தரமுல பாயசம் சாப்பிட்டியோ?
ஆஹா.
காரி துப்புனா உனக்கு பாயாசமா தெரியுது.
அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கான்.
ஆஹா.
வருமானங்கள் வாங்கக்கூடிய வயசு,
சரிதான்.
சபாஷ்.
எது கிடைச்சாலும் வாங்கிடுவான்.
எது கிடைச்சாலும் ஆ வாரியில் எடுத்து அடிபட்டாலும் வாங்கிடுவான்.
சில பெண்கள் வாரியில் எடுத்து அடிச்சு விடுவா, அதையும் வாங்கிடுவான். சில பெண்கள் செருப்படுத்தி அடிச்சிடுவா, அதையும் வாங்கிடுவான்.
ம்.
வாங்கிக்கிடுவான்.
இதானே வருமானங்கள்.
அதான் வருமானம் வாங்குற வயசு.
பாச்சா.
ஆ.